ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ எப்படி கட் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மடிப்புக்கான அளவு ஒன்றரை அப்படி இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். நம்ம இப்போ ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு ஒரு லைன் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த அளவு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து இங்கேருந்து இப்படி வச்சு கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த கீழ் பாட்டம் இருக்குது இல்லைங்களா, பேக் சைடு, இந்த பேக் சைடு இப்படி வடித்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த தையல் வரைக்கும், ஃபஸ்ட்டு தையல் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இது இருக்குது இல்லைங்களா, நம்ம கொஞ்சம் மடித்து தைச்சிருக்கோம்ல, இதுக்கு வந்து ஒரு ஒன் இன்ச்சும் இந்த ஸ்பேஸ்க்கானது ப்ளவுஸ்க்கான எக்ஸ்ட்ரா இதுக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கழுத்து அளவு கரெக்டாக அப்படி வச்சு எவ்வளோ அளவு இருக்கோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு. இது மார்க் பண்ணி முடித்ததும் நெக்ஸ்ட்டு இந்த ஆம் ஹோல் இதை கரெக்டாக இங்கே வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கழுத்து இது எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லிட்டு இது மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்ட்ரு எவ்வளோ அளவு இருக்குன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே தைச்சது எந்த அளவு இருக்குன்னு அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. சும்மா ரஃப்பாக இது அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை பேக் சைடு அளந்தோன்னா பதினெட்டரை வருது. இந்த பதினெட்டரையில் நம்ம பாதி வைக்கணும். பதினெட்டரையில் பாதி இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. எவ்வளோ வருதுன்னா ஒம்பதே கால். இப்போ இந்த ஒம்பதே காலை இங்கே நம்ம வைக்கணும் கரெக்டாக. ஒம்பதே கால் வச்சா இப்போ இது நம்ம இது பண்ணிக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம எப்படி இருந்தால் இப்போ இது நம்ம ரஃப்பாக மார்க் பண்ண அளவு, இது நம்ம அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கிறது. இப்போ எது கரெக்டுன்றது நம்ம ஃபைனல் இதில் சொல்கிறேன். அதே மாதிரி பேக் சைடு இங்கே இந்த இடத்துலேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம இன்ச் டேப்லேயும் கொஞ்சம் அளவு எடுத்து ட்ரை பண்ணணும், அப்போ தான் அது கரெக்டாக வரும். ப்ளவுஸில் ஓரளவுக்கு இதுவாக தான் இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு கால் வைக்கிறேன். அதாவது இது ப்ளவுஸோட மார்க் பண்ண அளவு, நம்ம எக்ஸ்ட்ரா ஷோல்டருக்கு அந்த பிடிக்கிறோம் இல்லைங்க, அதுக்கான ஒரு ஆஃப் இன்ச்சு. இப்போ இது எவ்வளோ இருக்குது? பன்னெண்டே கால் இருக்குது. இதே பன்னெண்டே கால் வச்சு ஒரு ரெண்டு மூணு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு லைன் போடுங்க. இப்போ இந்த ஷோல்டர் அவங்களுக்கு எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ரெண்டு தான் வைக்க போகிறோம். ஏன்னா இது சரியான அவங்க ப்ளவுஸ்லேருந்து இந்த ஃப்ரண்ட் அளவு எடுத்திருக்கோம். ஏன்னா தைக்கிறதுக்கு வைக்கணும் இல்லைங்களா. நம்ம ஷோல்டரில் இந்த அளவு தான் எடுத்திருக்கோம். இங்கே மடித்து தைச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கான ஸ்பேஸ் தான் இது கொஞ்சம் போல். இப்போ ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஷோல்டர் அளவு மூணு. ஓகேங்களா? சேம் இதே அளவு இங்கே வைக்கணும். ரெ இங்கே கொஞ்சம் அகலமாக வச்சுக்கலாம். அங்கே ரெண்டு வச்சோம், இங்கே ரெண்டரை வைக்கிறேன். ரெண்டரை ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா, ரெண்டே கால் வச்சுக்கலாம். ரெண்டே கால் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ லைன் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கீழே அகலமாக வரணும். சேம் இதில் வந்தால் நல்லா இருக்காது, அதனால் அகலமாக வரணும். இங்கே ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுக்க வரலன்னா ஸ்கேல் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இந்த அளவு நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவு மார்க் பண்ணணும் இல்லைங்களா? இது எவ்வளோ வருதுன்னா அஞ்சு வருது அளவு. இப்போ இந்த ஷோல்டர் என்ன அளவுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அஞ்சு தான் இருக்குது. சேம் அதே அஞ்சு தான் இங்கே மார்க் பண்ணணும். இங்கே ஷோல்டர் ஃபுல் அளவு எவ்வளோ இருக்கோ அதே சேம் இங்கே மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டு தான் இந்த லைன் போடணும்.
பேக் சைடு இந்த கர்வ் கொடுக்கறதுக்கு நம்ம ஒன்றே கால் மார்க் பண்ணிக்கிறோம். இது எல்லாருக்கும் நார்மல் அளவு தான், ஒன்றே கால்ன்றது. அப்படியே இங்கேருந்து ஒரு ரவுண்ட் ஷேப் பண்ணுறோம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்க இந்த அளவு, இந்த ஆம் ஹோல் வந்து கரெக்டானு செக் பண்ணுறதுக்கு ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி எடுத்து பிரித்து போட்டுக்கோங்க. சேம் இந்த ஸ்டிச்சஸ்லேருந்து இன்ச் டேப் வச்சு இது பார்த்துக்கோங்க. நமக்கு ஆறே கால் புள்ளி ஒன்று வருது. நம்ம இங்கே தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விடுவோம் இல்லையா, அதை கணக்கு பண்ணிட்டு தான் இங்கே அளக்கணும். அதே சேம் அளந்து பார்க்கணும். ஆறே கால் புள்ளி ஒன்று ப்ளஸ் ஒரு ஜஸ்ட்டு தான் நமக்கு வருது. அதனால் இந்த அளவே நம்ம எடுத்துக்குவோம். இது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம இங்கே தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ ஒன்றரை இன்ச்சு எடுத்துகிட்டு இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் சைடு எல்லாம் கரெக்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு மடித்து தைக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே அளவு எது கரெக்டுன்றதை மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவு வச்சு ஃப்ரண்ட் எப்படி போ மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பேக் வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். அதுக்கு துணி கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே நம்ம துணி கரெக்டாக போட முடியும். அதுக்கு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம இந்த அளவு நம்ம பேக் சைடு கட் பண்ண முடியும், அந்த அளவு துணி கரெக்டாக எங்கே மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து போட்டுக்கணும். இப்படி கரெக்டாக போட்டுட்டு இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு.
சேம் இந்த இடத்துலையும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கட்டு வரும், இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு. இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்ட பிறகு இந்த பேக் பீஸை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இப்போ அளவு ப்ளவுஸு சேம் அளவு ப்ளவுஸில் எந்த நெக்கு எந்த சைஸுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். இங்கே ஸ்டிச்சஸோடு இங்கே வச்சுட்டு அளவு ப்ளவுஸில் என்ன நெக்கு கரெக்டாக, ஏன்னா இங்கே துணி தைக்கிறதுக்கும் நம்ம விடுவோம்ல, சேம் அது இங்கே பண்ணிவிட்டு இது நம்ம தைக்கிறதுக்கான அளவு எக்ஸ்ட்ரா அதை மார்க் பண்ணிவிட்டு இதை முதல்ல ஃபினிஷ் பண்ணிடுவோம். இது என்ன அளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு, நான் அதே சேம் ரெண்டே கால் இங்கே வைக்கிறேன். வச்சு இங்கே கிராஸ் மார்க் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் அகலமாக இருக்கட்டும்னுட்டு. இப்போது இது அப்படியே யூ ஷேப்பில் ஃப்ரீ ஹேண்டு வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் இந்த டாட் ஹைட்டு டாட் ஹைட்டு எங்கே வருதுன்னு பார்க்கலாம். அதே சேம் இங்கே வச்சுக்கோங்க. டாட் ஹைட் இங்கே வருது நமக்கு. இப்போ இந்த இந்த ஷேப்போட ஹைட்டு இதை இங்கே மார்க் பண்ணிக்குவோம்.
ஓகே.
இது எவ்வளோ இந்த இந்த துணி இது இப்போ மடிச்சிருக்கு இல்லைங்களா, இதை பிரித்து இது எவ்வளோ தூரம் இருக்கும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கணும். சேம் இப்போ நம்ம மார்க் பண்ணது எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் தைக்கும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு இன்ச் ஹைட் இருக்குது. அதே மாதிரி இங்கே நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த பீஸு எவ்வளோ இன்ச் விட்டுருக்காங்கன்னு பார்த்துக்கணும். ஒன் இன்ச்சு வந்து நமக்கு ஒன் இன்ச் வருது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த கொக்கி சைடு எடுக்காமல் இந்த ஷேப்பு நமக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு அளந்துக்கணும். இந்த டாட் வந்து ரெண்டே முக்கால் வருது. இப்போ இந்த ரெண்டே முக்கால்லேருந்து இங்கே எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். செவன் பாயிண்ட் இங்கே ஏழரை வருது. டோட்டல் இது வந்து நமக்கு ஏழரை.
இப்போ வந்து இதோட அளவு பார்க்கலாம். இதோட அளவு இங்கே துணி தச்சது வரைக்கும் அது எக்ஸ்ட்ரா விட்டுறது சேர்த்து இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே பிடிக்கிறோம் இல்லையா இந்த டாட்டுக்கு, அதுக்கு கொஞ்சம் அவ்வளோதான் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம ரெண்டே முக்கால் அளந்தோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு லைன் போட்டுருங்க. இங்கேருந்து நம்ம ரெண்டே முக்கால் அளந்தோம் இல்லைங்களா, அந்த ரெண்டே முக்கால் வச்சு இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. சேம் இதுக்கு ஒன் இன்ச்சு விடணும். இதுக்கு ஒன் இன்ச்சு, இந்த பக்கம் ஒன் இன்ச்சு, மொத்தம் டூ இன்ச் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டே முக்கால்லேருந்து ஏழரை வரணும். ஏழரை வரைக்கும் ஒரு மார்க் போட்டுருங்க. புரியுதுங்களா? இப்போது இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் இங்கேருந்து இந்த சைடு எவ்வளோன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிடுங்க. ப்ளவுஸில் இந்த சைடு சைட் பார்ட் இங்கேருந்து இவ்வளோ தூரம் வருது. இப்போ இந்த ஸ்கேல் அளவு வந்து ஒன்றரை இன்ச்சு, அதனால் நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இதை பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு. இங்கேருந்து இதுக்கு ஒரு லைன், இதுக்கு ஒரு லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப கட் பண்ணணும்னு காட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த எக்ஸஸில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு குட்டி இந்த ஒரு கால் இன்ச்சு ஸ்பேஸ் விட்டுட்டு இதை இப்படி கிராஸில் கட் பண்ணணும். உங்களுக்கு லைன் போட்டு காட்டுறேன். இருங்க வரேன். நான் முதல்ல கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் கிராஸ் போகணும். கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நம்ம தைக்க வேண்டிய அந்த ஜாயின் பண்ண வேண்டிய பார்ட்ஸ் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கேருந்து இங்கே சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச்சுக்கு சென்டர் மார்க். நெக்ஸ்ட் இங்கே உங்கள் விருப்பம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் முடிச்சாச்சு. சேம் அதே அளவு வந்து ஃப்ரண்ட் வச்சாச்சு. சேமாக இருக்கா பார்த்துக்கோங்க அப்படி. ஓகேங்களா? இதை நம்ம மடித்து தைச்சிருவோம். ஓகேவா? இப்போ எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கை கைக்கு ட்ராயிங் வரையணும். கைக்கு இப்படி துணியை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இதில் கிராஸ் எதனா இருக்கும், அதனால் இதை கிராஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுங்க.
ஆண்டி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கட் பண்ணுறீங்க.
இந்த கை இந்த பாட்டுக்கு இங்கே மடித்து தைக்கிறதுக்கான அளவு ஒரு ஒன் இன்ச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இது lining blouse தான், அதனால் ஒன் இன்ச்சு வைக்கிறேன் மடித்து தைக்கிறதுக்கு. ஒரு லைன் போட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த கை அப்படியே என்ன அளவு இருக்கோ அதை அளந்துங்க. இது தையல் வரைக்கும் அளவு, இது எக்ஸ்ட்ரா அளவு. இது கரெக்டான இந்த தையல் அளவு நம்ம எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கான அளவு. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த இடத்துல அதே சேம் இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
அளந்தது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். அஞ்சரை சேம் அதே அஞ்சரை. இங்கேருந்து இங்கே மூணு வைக்கணும், அவ்வளோதான். ரெண்டரை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம கை அளவு எவ்வளோ எடுத்தோம், ஆறு ஆறு. இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது தைக்கிறதுக்கானது. கரெக்டாக இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கேருந்து இந்த இடம் இந்த இடம் தேவையில்ல. இந்த இடத்த மார்க் பண்ணுறதுக்காக சென்டர் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு இங்கே துணி தைக்கணும் இல்லையா மடித்து, அதுக்கான மார்க்கிங். அவ்வளோ. இப்போ லைனிங்கில் எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை நம்ம தைக்கும்போது பட்டி பீஸ் வந்து நான் தைக்கும் போது உங்களுக்கு அளவு எப்படி தைக்க எப்படி வெட்டணும் துணியிலேருந்துன்னு மார்க் பண்ணி நான் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம இதை லை லைனிங் வந்து நம்ம மெயின் பீஸில் போட்டு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். நம்ம இந்த மெயின் பீஸில் பார்க்க வேண்டியது இந்த டிசைன்ஸ் தான். இந்த டிசைன் பார்த்து தான் நம்ம பேட்டர்ன் போட்டு கட் பண்ண முடியும். இது வந்து மெலிசாக இருக்கிற இந்த கரை பீஸ் வந்து நம்ம பேக் பட்டிக்கு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கை கைக்கு கொடுத்துக்கலாம் இந்த பீஸு. இப்போது இது கைக்கு வர்றதுனால இது நாலாக மடித்து போட்டு கட் பண்ணிடலாம். கரெக்டாக இந்த மார்க்கிங் வந்து இந்த இடத்துல வர மாதிரி பண்ணிக்கோங்க. தைக்கும் போதும் அந்த மாதிரி தான் தைக்கணும். இதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த மார்க்கிங் இந்த மார்க்கிங் வந்து இங்கே வரணும். ஏன்னா இதை மடித்து நம்ம தைச்சிடணும். இந்த லைனிங் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், அதை நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது. இங்கே கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ம் கரெக்டாக இந்த டிசைன் இங்கே முடிகிற இடத்துல இப்படி இருக்கணும்.
முடிஞ்சிச்சு. இது அப்படியே நம்ம என்ன, உங்கள்கிட்ட இந்த மாதிரி பின்ஸ் இருந்ததுன்னா இதை அப்படியே பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது இப்படி மிஸ் ஆகும், கரெக்டாக நகர்ந்துடும். அதனால் நீங்கள் மார்க் பண்ண கட் பண்ணும்போது இதை பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கரை பீஸை கட் பண்ணிவிட்டு, ஏன்னா இது டிசைன்ஸ் வேறு மாறுது. ஏன்னா இந்த டிசைன்ஸ் எப்படி வருது, நமக்கு தேவையான டிசைன்ஸ் வந்து இப்படி தான் வரணும். பேக் பீஸ்க்கு டிசைன் மெயினாக நம்ம பார்க்கணும். டிசைன் இருந்ததுன்னா மெயின் பீஸில் நம்ம பார்த்து தான் கட் பண்ணணும். அந்த கரை பீஸை வந்து நம்ம அப்புறமா கட் பண்ணி தச்சுக்கலாம். இப்போ இந்த டிசைன் இருக்கிறதுனால இப்படி போட்டுட்டு துணியை இதை இங்கே வச்சு இப்படி பின் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த பின்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும், வாங்கி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்படி பின் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சேம் இந்த ஃப்ரண்ட் பேட்டர்னும் நம்ம இங்கே போட்டுடலாம். துணி கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இல்லை அதுக்கேற்ற மாதிரி போட்டு வ கட் பண்ணிக்கலாம். சேம் இதையும் நம்ம பின் பண்ணிக்கலாம். நீங்கள் பின் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்படி பண்ணும்போது துணி நமக்கு மிச்சமாகும். சில பேருக்கு துணி எக்ஸஸாக நிறைய இருக்கும், சில பேருக்கு துணி இருக்காது. அப்போது இந்த மாதிரி நம்ம பேட்டர்ன் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணும்போது துணி கொஞ்சம் நமக்கு சேவ் ஆகும். இதில் நான் இதே அளவு வெட்ட போகிறதில்ல, கொஞ்சம் எக்ஸஸாக தான் வெட்ட போகிறேன். அப்போ தான் நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அக்கா அஞ்சு ரூபா ஃபெவிக்விக் கொடுங்க.
நம்ம பின் பண்ணதுனால எப்படி நவுத்துனாலும் நமக்கு மாறாது. ஏன்னா எனக்கு இங்கே கட் பண்ணுறது கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் திருப்பி திருப்பி கட் பண்ணிக்கிறேன். அதே ஃப்ரண்ட் பேட்டர்னுக்கும் அதே தான், எக்ஸஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தைக்கிறதும் எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் நான்.
ஆண்டி தயிர் பாக்கெட் ஒன்று. ஆ
ஆன் பண்ணிக்க.
ம் ஆண்டி.
எனக்கு இந்த பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டு பீஸும் கட் பண்ணியாச்சு. சேம் வந்து இதுவும் கட் பண்ணியாச்சு நம்ம கைக்கான பீஸ். நெக்ஸ்ட்டு இந்த பேக்குக்கு இந்த கரை பீஸை கட் பண்ணிக்கலாம். கரை பீஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸஸ் விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம தைக்கணும் இல்லையா அந்த துணியில், அதனால் இந்த டிசைனை விட்டு கொஞ்சம் ஆஃப் இன்ச் தள்ளி தான் கட் பண்ணணும்.
இந்த கரை பீஸையும் வெட்டி தனியாக வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்க துணியில் வந்து நம்ம அந்த ப்ளவுஸ்க்கான அந்த பட்டி கட் பண்ணுறது இதெல்லாம் நம்ம தச்சிட்ட பிறகு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக வரும்.